ஏனோக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா அர்ப்பணிப்பு, தேவனை பின்பற்றுகிறவன் அல்லது ஒழுங்குபடுத்தப்பட்டவன் அல்லது பிரதிஷ்டை செய்யப்பட்டவன் அர்த்தம். இந்த ஏனோக்கு தான் வேதத்தின் முதல் தீர்க்கதரிசி. இயேசுவின் இரண்டாம் வருகையை பற்றி முதலிலே சொன்னவன். ஆதாம் ஒரு சில காலங்கள் மாத்திரமே தேவனோடு தோட்டத்திற்குள் வாழ்ந்தான். ஆனா ஏனோக்கோ தேவனை அறிந்தது முதல் தன் ஜீவிய காலமெல்லாம் முன்னூறு வருடங்கள் தேவனோடே தோட்டத்திற்கு வெளியே வாழ்ந்தான், நடந்தான், சஞ்சரித்தான், தேவனோடே போய்விட்டான். தேவன் ஏனோக்கை எடுத்துக்கொண்டார். மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட மனிதன் மண்ணுக்கு திரும்புவான் என்பதை தேவன் மூலியமாகவே மறுதளித்தவன் தான் இந்த ஏனோக்கு. மற்றவர்களைப் போல வாழவில்லை, ஆகையால் ஏனோக்கு மற்றவர்களைப் போல சாகவும் இல்லை. ஆதாமிற்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை முறித்தவன் இந்த ஏனோக்கு. இப்போது உலகத்துல மரணம் ஆட்சி புரிகிறது. மரணத்தை வென்ற முதல் மனிதன் இந்த ஏனோக்கு. மரணமே உன் கூர் எங்கே என்று கேட்டவன் தான் இந்த ஏனோக்கு. மரணத்தை விட ஏனோக்கு பெரியவன். சபை எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன் அடையாளமானவன் தான் இந்த ஏனோக்கு. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து நமக்கு நம்பிக்கை அளித்தது போல ஏனோக்கு உயிரோடு எடுக்கப்பட்டு நமக்கு நம்பிக்கை அளித்தவன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டின் முற்பிதாக்களின் கல்லறையின் வரிசையிலே ஜெயஸ்தம்பத்தை நாட்டியவன். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் படித்தீர்கள் என்றால் ஆதிப்பிதாக்கள் பிறந்தார்கள், ஆதிப்பிதாக்கள் மரித்தார்கள் என்றே எழுதியிருக்கும். ஆனால் ஏனோக்கு பிறந்தான், முடிவில் எப்படி எழுதியிருக்குன்னா காணப்படாமற் போனான் அப்படின்னு எழுதியிருக்கும். இந்த ஏனோக்கு காலத்தை கணக்கிடுகிறவன். தன்னுடைய மகனுக்கு மெத்துசலா என்று பெயர் வைத்து மெத்துசலா மறையும் பொழுது வெள்ள பிரளயம் வரும் என்று கணக்கிட்டு பெயர் வைத்தவன் தான் இந்த ஏனோக்கு. ஒரு பக்கம் குடும்பத்தையும் ஒரு பக்கம் தெய்வீகத்தையும் இரு கண்களைப் போல காத்து கொண்டவன் இந்த ஏனோக்கு. ஆதாமிடமிருந்து நிறைய சங்கதிகளை பெற்றுக்கொண்டவன் தான் இந்த ஏனோக்கு. ஆதாமும் ஏனோக்கும் கிட்டத்தட்ட முன்னூத்தி பதினெட்டு வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்தார்கள். அவர்கள் வயதை நீங்க கணக்கிடும் பொழுது நல்லா தெரியும். ஆதாம் மரித்து ஏனோக்கு நாற்பத்தி ஏழு வருடங்கள் பூமியிலே வாழ்ந்தவன். ஆதாமுக்கு காயின் வழியாக ஏழாவது சந்ததியில பிறந்தவன் லாமேக்கு. இந்த லாமேக்குக்கு இரண்டு மனைவிகள், தேவ பயம் இல்லாமல் வாழ்ந்தவன். ஆனா ஆதாமுக்கு சேத்தின் வழியாக ஏழாவது வம்சத்திலே வந்தவன் ஏனோக்கு. இவனுக்கு ஒரே மனைவிதான். அங்கே காயின் வழி வம்ச வழியான லாமேக்குக்கு தேவ பயம் இல்லை. ஆனால் சேத்தின் வம்ச வழியான இந்த ஏனோக்குக்கு தேவ பயம் இருந்தது. ஏனோக்கு எத்தனை வருடங்கள் இந்த பூமியில வாழ்ந்தாரு? முன்னூத்தி அறுபத்தஞ்சு வருடம். அப்ப முன்னூத்தி அறுபத்தஞ்சுல முன்னூறு வருடம் அவர் தேவனோடு சஞ்சரித்தார். அப்ப முன்னூத்தி அறுபத்தஞ்சுல முன்னூறு என்பது ஆறுல அஞ்சு பகுதி. இப்ப தசமபாகங்கிறது பத்துல ஒரு பகுதி. சரி, கடைசியா ஏனோக்கு ஏன் தேவனுக்கு பிரியமானவன் அப்படின்னா எபிரேயர் பதினொன்னு அஞ்சுல அவன் எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான். அப்ப நாம் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும்.